ஒரு தெலுங்கு இயக்குனர் வந்துட்டு தமிழில் படம் பண்ணி அந்த படம் வெளியே வருது. ஆனால் நாம் வந்துட்டு சேகர் கம்முலாவை தூக்கி கொண்டாடுறோம். என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்துட்டு வாங்கியிருக்காரு, என்ன மாதிரியான ஒரு வேலைப்பாடு வந்திருக்காருன்னா, உண்மையிலேயே அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. அவருடைய முந்தைய படங்கள் நல்லா இருந்திருக்கலாம், அது வேற விஷயம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நாம வந்து அவரை வந்துட்டு உச்சாணி கொம்புல வைக்கிறோம். இதே நம்ம சைட்லேருந்து ஒரு தமிழ் இயக்குனர் வந்துட்டு ஏதாவது ஒரு படம் பண்ணியிருந்தார் அப்படின்னா, இந்த ரேஞ்சுக்கு ஒரு படம் பண்ணியிருந்தாருன்னா கூட நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா அவரை காலி பண்ணியிருப்போம். என்னங்க இந்த அளவுக்கு படமே எடுக்க தெரியல, இவனெல்லாம் வச்சுக்கிட்டு எவன் படம் எடுப்பாங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் நாம அந்த இயக்குனரை போட்டு காலி பண்ணுவோம். ஆனால் அப்படி வந்துட்டு நம்ம சேகர் கம்முலாவெல்லாம் காலி பண்ண தேவையில்லை. ஆனால் நம்ம மக்கள் காலியும் பண்ணலை, பாராட்டுறாங்க. பரவாயில்ல, தனுஷ்கிட்டேருந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காரு. ஆல்மோஸ்ட் வந்துட்டு தனுஷை வந்துட்டு ஒரு யாசகம் கேட்கக்கூடிய மனிதராக வந்துட்டு அவ்வளோ தத்ரூபமாக கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லி அவரை பாராட்ட தான் செய்கிறாங்க. அவரை பாராட்டுவது ஓகே, ஆனால் லாஜிக் என்ன அப்படின்னா, அவரை கிழிக்கணும் அப்படின்றத இந்த படத்தை வேற ஒருத்தர் எடுத்திருந்தார், நம்ம தமிழ் ஆட்கள் யாராவது ஒருத்தர் எடுத்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த படத்தை போட்டு கிழிச்சிருப்பாங்கங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அது வந்துட்டு கொஞ்சம் நெருடலாகவே இருந்தது.